நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாம்பான்களான இளையராஜா, SPB, ஜானகி அம்மா, சித்ராம்மா போன்றவர்களுடைய பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை குடும்பத்தை சேர்ந்த திறமையான போட்டியாளர் தான் John Jerome. அவர் இந்த வாரம் அந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல சிறப்பு விருந்தினரா வந்திருந்த கே எஸ் ரவிக்குமார் முன்னிலையில தளபதி விஜயினுடைய ஒரு மெகாஹிட்டான லவ் சாங்கை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா இதுல முக்கிய நடுவராக இருக்க SUJATHA MOHAN அவர்கள் நம்ம ஜான் ஜெரோமுடைய அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எனக்கு ஜானோட சேர்ந்து ஒரு பாடலை பாடணும்னு சொல்லி மேடைக்கு வந்து அவர் கூட சாம சூப்பரா பாடி தெரிக்க விட்டு இருந்தாங்க. இது நம்ம ஜான் ஜெரோமுக்கும் ஒட்டுமொத்த Super Singer Season டென்லயும் ரொம்பவே மெமரபிளான கூஸ்பம் மூமெண்டா இருந்தது. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்ப தமிழ் சினிமாவில் ரொம்ப பெரிய மாஸ் ஹீரோவா இருக்க Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் Thala Thalapathy Hits ரவுண்ட் நடக்குது. இது வழக்கம் போல ஆங்கர் மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதுக்கு பாடகர் Mano, Anuradha Sriram, SUJATHA MOHAN மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதற்கு டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் முக்கியமான சிறப்பு விருந்தினரா வந்திருக்க அவர் கூட K P Y Deena, master Mahendran, Pavani மற்றும் அமீர் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தினுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி தெரிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மெஸ்மரைசிங்கான வாய்ஸ்னால அதிகமா SPB பாடல்கள் பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான John Jerome அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Thala Thalapathy Hits ரவுண்ட்ல தளபதி விஜயினுடைய ஷாஜகான் படத்துல மணி சர்மாவுடைய இசையில ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் பாடிய மெல்லிடமே மெல்லிடமே என்ற மெகாஹிட்டான லவ் சாங் எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்தியிருந்தாரு. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான கே எஸ் ரவிக்குமார், முக்கிய நடுவர்களான Anuradha Sriram, SUJATHA MOHAN மற்றும் Mano அவர்கள் சொல்லும் போது உங்க வாய்ஸ்ல இருக்க இன்னசென்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அது இந்த பாடலுக்கு ரொம்பவே ஆப்டா இருந்ததுன்னு. அதன் பிறகு நம்ம John Jerome அவர்கள் Thalapathy Vijay போலதான் ரொம்பவே அமைதியா இருக்காரு, கம்மியா பேசுறாரு, ஆனா வேலைன்னு வரும்போது அதை வேற லெவல்ல பண்ணி அசத்திறாரு, அவர் விஜய் போல ரொம்பவே பெரிய ஆளா வருவாருன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு நம்ம ஜான் ஜெரோமுடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து வியந்து போன SUJATHA MOHAN அவர்கள் நான் ஜானோட ஒரு பாடலை பாடணும்னு மேடைக்கு ஓடி வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மெல்லினமே மெல்லினமே பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தேறிக்க விட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான குரல்னால பெரிய பெரிய இசை ஜாமான்களுடைய பாடல்கள்லாம் எடுத்து அது சர்வசாதாரண பாடி அசத்தி தெரிக்க விடுற நம்ம ஜான் ஜெரோமை பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல சூப்பரா ஒரு பாடலை பாடி அதை பார்த்த SUJATHA MOHAN அவர்களே மேடைக்கு வந்து அவர் கூட சேர்ந்து பாடி இருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.